சாய் தெய்வீகன் படத்தை அவர் இங்கே பாருங்க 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 பாருங்க. ஐ ஒரு முதுகில் பிரிண்ட் போட்டிருக்கிறோம். சரி, இங்கே பாரு, இப்படி திரும்ப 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 அப்படி திரும்பிக்க திரும்பிக்க. ஆ ஆ ஒரு கார் ஓட்டுற படம். ஐ சாய் தெய்வீகன் T-shirt. ஆ இரு இரு இரு, தாத்தா தரேன். இரு இரு இரு. நம்முடைய படம்லாம் நம்ம விருப்பப்பட்ட படத்தை நம்ம செலெக்ஷன் பண்ணோம். அவங்க வந்து கம்ப்யூட்டரில் அதை பிரிண்ட்டு போடுறாங்க. ஃபஸ்ட்டு எந்த படம் தேவையோ. இது நல்லா இருக்கா? இதுவும் ஆள் தெரியுதா?
இல்லை இல்லை, இதுதான் நல்லாயிருக்கு. இதுதான் நல்லா.
இதுவும் நல்லா இருக்கா? சரி, ஓகே. சரி, அது பேக் சைடு போட்டுருங்க, அதை வந்து ஃப்ரண்ட்டில் போட்டுருங்க. பின்பக்கம் இந்த படம் டிஷர்ட்டில், முன்னாடி வந்து மந்திரம்லாம் சொல்லுவார் சாய் தெய்வீகன். நம்முடைய தேவையான படத்தை, விருப்பப்படுற படத்தை அவங்க வந்து இந்த பிரிண்டரில் பிரிண்ட் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒர்க் பண்ணுவீங்களா? ஒர்க் சிஸ்டத்தில் வந்து அவங்க டிசைன் செலெக்ஷன் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இந்த மிஷினில் அவங்க வந்து ஹீட் பண்ணுவீங்களா?
ஆமாம் சார், மிஷின் ஆன் பண்ண.
ஹீட் இருக்கட்டும். மிஷின் ஆன் பண்ணி இதில் வந்து அந்த படத்தை ஹீட் பண்ணி அப்புறம் நம்முடைய இங்கே தான் இது வைப்பீங்களா? துணி எங்கே வைப்பீங்க? துணி அங்கே வைப்பீங்களா? துணி அங்கே வச்சு அதை வந்து <clears throat> print போடுவாங்க. படம் எங்கே வரும்? அந்த பிரிண்டரு படம் எங்கே வருமா?
இங்கே தான்.
துணி
இங்கே டிஷர்ட்டை வச்சு அது மேலே படம் வச்சு இது ப்ரெஸ் பண்ணுவாங்க.
ஓ, அது மேலே படம் பிரிண்ட் ஆகுது. இந்த மாதிரி டீ கப்பு, அப்புறம் வேறு என்ன, இந்த பில்லோஸ் இருக்குது. இந்த மாதிரி பில்லோஸு இதெல்லாம் 1000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பில்லோவில் கூட படம் பிரிண்ட் போட்டு கொடுப்பாங்க. நிறைய மெட்டீரியல் இவங்க வச்சுருக்காங்க.
கரெக்டாக பாரு, 15 மினிட்ஸ்
எல்லாத்துலேயும் வந்து அவங்க விருப்பப்படுற பொருளெல்லாம் வந்து நம்ம பிரிண்ட்டு போட்டு கொடுப்பாங்க.
டைம் கொஞ்சம் பாரு. பில்லோ எடுத்துட்டு
1 மணிக்கு. ம், எந்த பில்லா?
டைம் வந்து 12:40 44. 10 மினிட்ஸ் தான் 1 மணியா?
1 மணிக்கு ஒரு நிமிஷம் கம்மி. Print out.
இந்த டிஷர்ட்டில் பிரிண்ட்டு வருது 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 வருது. இது வேறு வேலையோட.
காரே அது கொஞ்சம் ஜூம் பண்ணி கொஞ்சம் பெருசாக போடுறேன்.
ஆ
ஃபோட்டோ மட்டும் கொஞ்சம் நல்லா வர மாதிரி பண்ணுவேன்.
Okay okay. Colour டல்லாக இருக்குது. ம்
இப்படி இருக்கும், அது இப்படி ஒட்டுவோம்.
அவ்வளோதான் பிரிண்ட்டு.
ம் ஓகே, பிரிண்ட்டு வந்துருச்சு.
அடுத்தது வேறு ஒன்று இன்னொன்று கொடுத்துருக்கேன் பின்னாடி இருக்குது.
ம் இது என்னது? பொம்மையா? சேல்ஸா? வெறும் பொம்மை சேல்ஸா இல்லை என்ன விலை?
சரி, இது பலூன். அது
என்ன விலை?
அது ஒரு 70 ரூபா நினைக்கிறேன். அதில் அந்த மாதிரி நிறைய இந்த பலூன் இருக்கு பாருங்க.
எங்கே?
இது மேலே இங்கே பாருங்க.
இதுவா?
ஆ,
இதெல்லாம் பலூனா?
பலூன் மாதிரி அது ஊதி வைக்கிறது.
மாதிரி ஊதி வைக்கிறதா? ஒன்றுமே புரியலை. இந்த பக்கம் என்னை நடக்க விட மாட்டான். கடையை காமிச்சிட்டான். என்ன தூக்கிட்டு வருவேன்ல. ஹாய் சாய் தெய்வீகன். இந்த மாதிரி பிரிண்ட் செலெக்ஷன் பண்ணி இந்த படம்.
ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் ஒயிட்டாக திருப்பணும். ஏன்னா ஒயிட் கலரில் தான் பிரிண்ட்டு போடணும். ஏன்னா திரும்பி இருந்துச்சுன்னா ரெட்டில் பிரிண்ட் வராது.
மேஜிக் பில்லோ.
மேஜிக் பில்லோனா?
தலைக்காணி சமிக்கி வச்சிருக்கு பார்த்தீங்களா, அதனால இது மேஜிக் பில்லோ.
ஆமாம். ஓ, ஆஹா.
ஒரு பக்கம் படம் வரும், ஒரு பக்கம் இப்படி திருப்புனா ஃபுல்லாக ரெட் கலரில் இந்த சமிக்கி திருப்பி பாருங்க தெரியும்.
ம். ஓஹோ. ம் ம் ம். இப்போ இதில் என்ன பிரிண்ட் இருக்கா? படம் ஃபோட்டோவா?
ஃபோட்டோ ஃபோட்டோ.
காமிச்சிருக்கலாம் என்ன டிசைன்ட்டு. சரி, இப்போ இது ஒரு மேஜிக் மாதிரி இவங்க பிரிண்ட் பண்ணால் தான் தெரியும் இதில் பின்னாடி என்ன இருக்குன்னு. பார்க்கலாம். உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? இதுக்குள்ளே இந்த பக்கம் என்ன படம் இருக்குன்னு தெரியாது. பிரிண்ட்டு போடட்டும். இங்கே பார், தாத்தா பாரு. ம். ஐயா கண்ணில் பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஜால்பை ராஜா கிஃப்ட்ஸ். நலம் பெருக.
எல்லாம் உங்களுக்கு
சாய் தெய்வீகன் வாழ்த்துக்கள்.
தாய் கேட்கணும் வாழ்கள் எனக்கு வந்துனா நாங்காடி வந்தால் நல்ல வாசம் வந்தியாத்தி ஈராத்தியாலே
எனக்கு பிறந்த நாள், 4வது பிறந்த நாள், மாதம் 2024, 4வது வருஷம் 4ஆம் ஆண்டு. சொல்லு. அவ்வளோதான். சரிங்களா?
இல்லை இல்லை,
ஆ, பண்ணுறீங்க இப்போ?
இது வந்து கீ செயின்.
ஹீட்டிங்கு சும்மா ஒன்று ஹீட் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, கீ செயின் பிரிண்ட் போட்டிருக்கேன்.
Heat
Key chain printing.
Key chain print பண்ணுறீங்களா? ஓகே. இப்போது நம்ம டிஷர்ட்டில் இந்த படம், குழந்தை படம், சாய் தேவியின் படம் பிரிண்ட் போட போகிறாங்க. முன் பக்கம், பின் பக்கம் இந்த கார் படம் போட போகிறாங்க. யார் இது?
சாய்தைகள்
சாய் தெய்வீகன். அதுதான் அவர் தூக்கிட்டு வந்தது. பார்த்துமா என்னாச்சு?
ஆ
இன்னொரு மாதிரி தொட்டு பார்க்கலாம்.
ஆ
பாரு, அக்கா கை வச்சு தொட்டு. ம், சுட்டுதா கையில்?
சுச்சுதா.
ஆமா.
சுட்டுதா? ஹீட்டிங் மிஷினில் டிஷர்ட்டை வச்சுட்டு அந்த பிரிண்ட்டு வந்து இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, உன் படத்தை என்ன பண்ணுறாங்க பாரு. ஐ, இது ஹீட்டிங் மிஷின். இதில் வந்து நம்ம டிஷர்ட்டை வச்சுட்டு அது வந்து டிஷர்ட் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம், பிரிண்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம். குழந்தை சைஸ் வேணும்னா நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். பெரியவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களே டிஷர்ட் கொடுக்குறாங்க. இரு, இங்கே பாரு, இங்கே பாரு. எவ்வளோ வேலை உன் படத்தை வைக்கிறதுக்கு. பேப்பர் மேலே பேப்பர் வைக்கிறாங்க.
இங்கே பாரு. டைமிங் இருக்கா?
ஆமாம்.
எவ்வளோ டைமிங்?
ஒரு இது இப்போ ஆயிடும். இன்னும் ஒரு 2 டைம்ஸ் தான்.
2 டைம்ஸா? 2 மினிட்ஸா?
3 மினிட்ஸ் இல்லை 2 மினிட்ஸ்.
2 மினிட்ஸ்.
அவ்வளோ நேரம் ஆகாது. ஒரு 5 செகண்ட்ஸ் தான் ஆகும்.
சரி சரி.
அதை வந்து நான் 2 தடவை செய்வேன்.
ஓ,
ஒரு தடவை நார்மலாக போட்டாலே போதும்.
ம் ம்
இருந்தாலும் ஒயிட்டுன்றதுனால இன்னும் ஒரு தடவை.
ம் என்னப்பா சவுண்டு வருது? மிஷின் சவுண்டு வருதா? ஆ, என்ன கேளு, என்ன பாருங்க பாருங்க பாரு. ஐயா ஐயா, என்னது என்னது இது? இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, உன் போட்டோ வருது பாரு. அங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, எங்கே பாரு. ஐ ஐ சூப்பர்.
ஏய் சூப்பர்.
ஐ பாரு பாரு பாரு. ஐ நல்லா இருக்கா? யார் இது?
சாய்த்திக்கிறேன்.
ஆப்பா, நன்றி சொல்லு.
நன்றி.
அக்காவுக்கு நன்றி சொல்லு.
நன்றி.
ம் ஆ ஆ ஆ அது கூட அதுவும் சாய் தான்.
எங்களை காலி
ஆமாம், சாய் கண்டுபிடிச்சிட்டாரு.
இது காலி ஊத்து ஊதுல.
அது கார் ஓட்டும் போது எடுத்தது.
ஆ.
அறிவு கொழுந்து.
எவ்வளோ பிரிண்ட்டு போட்டுருக்க?
ரெண்டாவது டிசைன் அவங்க வைக்கிறாங்க.
தும்பி உங்களே தும்பி
ஆ ஆ ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கல்லுன்ற மாதிரி உனக்கு பால் தான். ஆ சரி, வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன் தாத்தா, வாங்கி தரேன். சரி, வாங்கி தரேன்.
காட்டு.
ம் காட்டு.
இந்த பேப்பரெல்லாம் எடுத்து
சாய் தெய்வீகன் தன்னுடைய படத்தை தானே ரசிக்கிறார், ரசிக்கிறார். ஓரக்கண்ண பாரு. நல்லா இருக்கா?
அதில்
எப்போ எடுத்தது அது? போன வருஷம் பிறந்த நாளுக்கு. சரியாக ஒரு வருஷம் ஆச்சுப்பா அதை பிரிண்ட் போடுறதுக்கு.
இது போட்டு, இது போட்டுல, இது போட்டு சிச்சு போட்டு போட்டுல, இது போட்டு சிச்சு போட்டுல.
ஆ ஆ ம் பூ போட்டு, ம் ம் பூ பூ போட்டிருக்கா? சரி.
ஆ போட்டு போட்டுல.
இது தங்கள் பிறந்த நாளில் தாங்கள் வழங்கிய காட்சி இது. ஆ அங்காள பரமேஸ்வரர் கோயில் வாசலில் உட்காந்துன்னு அற்புத காட்சி. அருமை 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 அருமை.
அருமை. ஆ இது.
ஆமாம், அருமை அருமை.
ஃபோட்டோவே எடுத்து கொடுத்துருவாரு.
ஆ ம் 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 இந்த பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஐ சூப்பர், அருமை அருமை. நல்லா பிரிச்சிங்க. ஐ நல்லா இருக்கா? யார் அது?
இதுக்கா இது சாய்த்து.
சாய் தெய்வீகன். ஐ ஆ யார் இது? இது யார்?
கால் ஊத்தல.
கார் ஓட்டுறியா? எங்கே ஓட்டுன கார்? ஆ சுடுதா? எங்கே ஓட்டுனது? ஆ யார் ஓட்டுனது? எங்கே ஓட்டுன காரு?
சாய்த்து ஊத்தல.
ஆமாம், எங்கே மாலில் ஓட்டுனது? நெக்ஸஸ் மாலில் ஓட்டினோம்ல, குட்டி ட்ரெயின் போனோம் இல்லையா, அங்கே.
ஆ.
ம்
ஆ, இது இப்ப விளையாடும்.
ஆமாம், இப்போ விளையாடணும். ம் ம் சுடுதுப்பா. சுடலை? சுடலையா? சுடலை சுடலை. ஆ சும்மா ஆக்டிங் பண்ணுற. சுடலை. எங்கே சுடுது? சுடலை சுடலை. ஆ
இது சின்னதுக்கு.
ம் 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 ம்
இது சாய்த்து ஊத்து. இது பாச வாக்கலே.
ம் ஆ உட்கார வை. ம் ம் ஆ கார் ஓட்டுறியா?
இதில் கால் ஊத்தல. ஊத்த வச்சு.
ஆ சரி
நீங்க அங்க போல போட்டு வெட்டச்சு.
சரி, நான் தாத்தா ஓட்டி தரேன், ஓட்டி தரேன்.
ஓகே போல.
லேமினேஷன் பண்ணி தரேன். இங்கே பாரு, இங்கே நில்லு, இங்கே நில்லு, இது கை வை. யார் இது? இங்கே பாரு, இங்கே நில்லு. சாய் தேவன் போட்டா கை எடுத்துக்க. ஆ இப்படி பாரு. ஆ அப்படி வை. டிஷர்ட்டில் பிரிண்ட் போட்டாச்சு.
இது சுல்லில்ல.
ஆ
இது மக்கள்.
ஆ சரி, நான் வச்சுக்கிறேன். உட்கார். ஐ சட்டை போட்டுடலாம், கஷ்டமாக இருக்கு. ஐ சாய் தெய்வீகன். இங்கே பாரு, இங்கே பாரு.
அது உள்ள இருக்குல்ல மூணு, அது உள்ள மூணு இருக்கு.
ம் ம்
இப்போ ஒரு பாக்ஸில் 27,
அப்படி.
ஆ பாடி.
அடியில் இருக்க பாக்ஸ் 27.
அது இது ரெண்டுக்கும் 36ஆ?
ம் ஐயா சாய் தெய்வீகன் ஆராய்ச்சி பண்ணுறார்.
இது ரெண்டும் சேர்த்து கீழே இருக்கு பாக்ஸ், இந்த பாக்ஸ் இதுல மூணா, இதுல மூணா, அப்ப 42 தான்.
ம்
வாடி.
ஆ சரி,
ஆறா?
இந்த மாதிரி அவருடைய படம்.
தை.
ஒன்று போட்டோம், அதோட ரெண்டு, அதோட மூணா?
ஆ வந்துச்சு. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ ஆ ஆ ஆ சரி. ம் ம்
வாடி.
ஆறு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சா?
சரி. கிளவர் பாய், உன் பேரே கிளவர் பாய். ம் ம் சரி.
36 ப்ளஸ் 6.
இது ஆ ஆ இந்த டிஷர்ட் தனியாக வாங்கிட்டு நாங்கள் இங்கே பிரிண்ட்டு போட்டிருக்குறோம். குழந்தைக்கு சைஸ்க்காகவும் கலருக்காகவும் கிடச்சி. ம்
இன்னும் 13 தான் போடணும்.
அப்பா. ஆ
மாட்டிட்டு கொடுத்து.
ம் குழந்தைய விளையாட ஆரம்பிச்சிட்டான். இங்கே பாரு, இங்கே பாரு, தாத்தா பாரு.
இங்க ஓடுச்சு.
ஆ அதை எடுத்து இந்த பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இதை காட்டு.
ஏய், ஓடுச்சு ஓடுச்சு.
அதை எடுக்கலாம், அதை எடுக்கலாம். ஐ இங்கே கை காட்டு, அந்த படம் காட்டு. ஐ நல்லா இருக்கேன். இங்கே பாரு, இங்கே பாரு. ஐ யார் இது?
இது கேள்வி
சாய் தெய்வீகன். சாய் தேவி இங்கே பாரு, தாத்தா பாரு. ஐ ஆ போட்டு போட்டு விளையாடுறதா? ஆ அது என்ன விளையாட்டு அது? ஆ ஆ ஆ
ஹலோ.
ஹாய் ஹாய், நல்லா இருக்கு,
ஒயிட் மக்கா ஆட்டாங்களா?
பார்த்து சொல்கிறேன், ரெட் இருக்கும்.
பரவாயில்ல. ஓ, கை நம்ம சும்மா அது மேஜிக்கா? அதான் மேஜிக்ன்றதா?
ஆமாம்,
இப்படி வர மாட்டேங்குது. ஓ ஓ,
நீங்கள் பண்ணிடாதீங்க, ஏன்னா கஸ்டமர் காட்டணும்.
பண்ணுறாரு.
இரு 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 இரு, இப்படி
அப்படி பண்ணணும். அப்படி பண்ணால் அந்த மாதிரி ரெட் கலரில் வரும். அதான் மேஜிக். இப்போ இந்த அக்கா பண்ணுறாங்க ஒரு ஸ்பீடாக. ஐ பாரு, ஐ சூப்பர்ப்பா, அருமை அருமை
பிக்சர்.
ஹலோ.
அருமை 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 அருமை. ஐ எப்படிப்பா இதான் மேஜிக்கா?
இந்த ஃபோட்டோ போகக்கூடாது.
ஆ, இந்த சைடு, இந்த சைடு செய்யுங்க. ஆ, நீ செய், நீ செய். ஐ சூப்பர், சாய் செஞ்சுட்டு ஆடா, சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை.
போதும் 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 போதும்,
போதும் போதும், ஆ போதும், அவன் எங்கே விடுறது?
கேம் இல்லை, கேம் இல்லை, கேம் இல்லை.
அவ்வளோதான் அவ்வளோதான், போதும் போதும் போதும்.
மேஜிக் மேஜிக், இதான் மேஜிக்கு.
One time, one time.
இந்த சைடு Photo print பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கையில் நம்ம அழுத்தும் போது இந்த மேஜிக் பில்லோவில் இந்த மாதிரி டிசைன் வருது. இதுக்கு என்ன சொன்னீங்க?
Magic pillow சமிக்கி
இல்லை இல்லை, இந்த ரெட் கலர் சமிக்கி, ரெட் கலர் சமிக்கி சமிக்கியாக வருது. அது இருக்கு.
வெள்ளை கலரில் இருக்கும், ஒரு பக்கம் ரெட் கலரில் இருக்கும்.
ஆ,
இந்த வெள்ளை கலரில் இருக்கிறதுல நம்ம பிரிண்ட் போடுறோம்.
ஓ ஓ
இதை திருப்புனா வெள்ளை கலராக மாறிடும்.
ஓஹோ,
இந்த ஒயிட்டில் பிரிண்ட்டு.
ம் ம், ஓகே ஓகே. அங்கே ம், ஆ சமத்து, அருமை அருமை அருமை. அப்படியே பின்னாடி திரும்ப, திரும்பப்பா, திரும்ப. ஆ திரும்ப, நல்லா திரும்ப, நல்லா திரும்ப. ஆ நல்லா திரும்ப. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஆ வணக்கம் சொல்லு.
உக்காந்துருந்தா பிரபுவா பிரபுவா என்ன நிக்கிற?
வணக்கம். நாங்கள் படம் பிரிண்ட் படம் வந்தால் சொல்லு. எனக்கு பிறந்த நாள் சொல்லு.
பிறந்த நாளா இன்னைக்கு?
நாளைக்கு, நாளைக்கு, நாளைக்கு பிறந்த நாள். சட்டையில்
ஆமா, அவங்க அம்மா உள்ளதுரா. என்னடா இவன் நிக்கிறான்?
சாய் தெய்வீகன் படத்தை அவர் இங்கே பாருங்க, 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 பாருங்க. ஐ ஒரு முதுகில் பிரிண்ட் போட்டிருக்கிறோம். சரி, இங்கே பாரு, எப்படி திரும்ப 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 திரும்ப, அப்படி திரும்பிக்க திரும்பிக்க. ஆ ஆ ஒரு கார் ஓட்டுற படம். ஐ சாய் தெய்வீகன் T-shirt. ஆ ம், இரு இரு இரு, தாத்தா தரேன். இரு இரு இரு, அதை எடுத்து காமிக்கிறார். இந்த படம்லாம் இருக்கு. ஆ ஆ, இந்த படம்லாம் வந்து இங்கே வச்சிருக்குது. நீ இந்த படம் வந்து முதுகில் பிரிண்ட் போட்டிருக்கு. இந்த படம் முன்னாடி பிரிண்ட் போட்டிருக்கு. ஆ ஆ, நன்றி நன்றி. திரும்ப அருமை அருமை அருமை. அது இந்த படம் பாருங்க. காட்டு காட்டு காட்டு, மேலே தூக்கு தூக்கு தூக்கு. அது பாரு, இந்த படம் இங்கே இருக்குது. இந்த படம் முதுகு இருக்கு. அப்படியே காமி, இப்படி திரும்பு இப்படி திரும்பு இப்படி திரும்பு. நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நல்லா திரும்பு. தள்ளி வா, இங்கே வா. தள்ளி வா, விட மாட்டேன். இன்னும் ட்ரில் வாங்க இதுக்குள்ளே. சரி சரி. நாளைக்கு பிறந்தநாள் வாங்க சொல்லு. பிறந்தநாள் வாங்க சொல்லு. பிறந்தநாள் வாங்க.
வர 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 ஆண்டி வர. சாப்பிட்டியா?
நாளைக்கு பிறந்தநாள்.
வர வர.
சென்னை வடபழனி போஸ்ட் ஆஃபீஸ் அருகில் கோ கேஸ் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் வேலு பால் நிலையன்றது இந்த இடத்துல ஃபேமஸான கடை. அது பக்கத்தில் இருக்கிறது பிள்ளையார் கோயில் தெரு, வடபழனி. இந்த தெருவில் தான் கடைசியில் பிள்ளையார் கோயில். அங்கே வந்து நம்ம இதான் டாலி ராசா கிஃப்ட்ஸ். இந்த கடையில் தான் குழந்தைக்கு டிஷர்ட் வந்து நம்ம பிரிண்ட்டு போட்டிருக்கிறோம். டாலி ராசா கிஃப்ட் 7200 மன்னிக்கும் 7200041435, Pillaiyar Koil street, Vadapalani, Chennai. Dolly Rasa gifts, Pillaiyar Koil street, Vadapalani, Chennai. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம் poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. 250 அரிய வகை மூலிகை பொடி, Siddhar science of pharma therapy to solve and cure, to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder.
1 kg rupees 5600, ஒரு கிலோ 5600 ரூபா. 250 அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது, இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Yogadanda Pon Parthasarathy, Vadapalani, Chennai, 9382689894. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.